Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம தமிழ்நாடு முழுசா ஒரு செய்தி கடந்த சில நாட்களாக காட்டுத்தீ மாதிரி பரவிக்கிட்டு இருந்ததுங்க. அது நம்ம நடிகை திரிஷா பத்தின அந்த செய்தி தான் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். ஒரு கட்சியை சார்ந்த ஒரு நிர்வாகி நம்ம திரிஷாவை பத்தி ஒரு கருத்தை வெளியிட அது அப்படி இப்படி அங்கே இங்கேன்னு சுத்தி தமிழ்நாடு ஃபுல்லாக பேசும் பொருளாக ஆயிடுச்சுங்க. இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் இதுக்கு பொங்கி எழுந்த நம்ம திரிஷா, இதை பற்றிலாம் நான் கவலைப்பட மாட்டேன், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பார்க்கறதுக்கு எனக்கு அருவருப்பாக இருக்குது, என்னுடைய சட்டக்குழு வந்து இதை பற்றி ஒரு நல்ல முடிவாக எடுப்பாங்க, அவங்க பார்த்துக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய வலைத்தள பக்கத்தில் வெளியிட்டிருந்தாங்க. அப்படி இருக்கும் இந்த நேரத்தில் அடுத்து என்ன செய்ய போறாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க நம்ம ரசிகர்கள். ஆனால் இன்னைக்கு தடாலடியா என்ன பண்ணிட்டாங்க, அந்த நிர்வாகிக்கு வக்கீல் நோட்டீஸ் விட்டுட்டாங்கங்க. அவங்க சொன்ன மாதிரியே அவங்க டீமை வச்சு, லீகல் டீமை வச்சு நான் இந்த வர்றேன் களத்துக்கு அப்படின்னு சொல்லி கீழே இறங்கி வந்த திரிஷா வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க. அதில் என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அவர் வந்து தான் சொன்ன கருத்துக்கு பொது வழியில் வந்து அதாவது மன்னிப்பு கேட்கணும், வலைத்தளங்கள் எந்தெந்த வலைத்தளங்கள் எந்தெந்த இதிலெல்லாம் செய்திகள் வெளியில் வந்துச்சோ அதில் எல்லாத்துலேயுமே ஒரு மன்னிப்பு, நான் வந்து இந்த மாதிரி சொல்லி இது தவறுன்னு சொல்லி மன்னிப்புன்னு கேட்டு அந்தந்த ப இடங்களில் வந்து அந்தந்த பக்கங்களில் வந்து அந்தந்த சேனல்களில் வந்து அந்த செய்தியை வந்து வெளியிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு நிபந்தனை போட்டு வச்சிருக்கிறாங்கங்க நம்ம நடிகை திரிஷா. இது எப்படி போய் முடியும், எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு நாமளும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.